யார் ஒருவர் வரலான தொழுகைகளுக்கு முன்னால் அல்லது பின்னால் பனிரெண்டு ரக்காத் அல்லது பத்து ரக்காத் சுண்ண தொழுது வருகிறாரோ அதுல லுகருக்கு முன்னால நான்கு ரெண்டு ரெண்டா நான்கு லுகருக்கு பின்னால ரெண்டு அந்த பனிரெண்டு லிஸ்டில் உள்ளது அதே போன்று மஹரிபுக்கு பின்னால இரண்டு எட்டு இஷாவுக்கு பின்னால ரெண்டு பத்து முன்னால ரெண்டு பனிரெண்டு இரண்டும் தொழலாம் என்று ஹதி தொழுதால் இரண்டு இந்த பத்து அல்லது பனிரெண்டு ரக்காத்துக்களை ஒருவர் ரெகுலராக தொழுது வந்தால் பயணத்தில் இருந்தால் தொழத்த பயணத்தில் இருந்தால் அவர் பரலான தொழுகைகளை மாத்திரம் தொழுதால் போதும் இந்த ரெகுலரான தொழ தொழவேண்டிய அவசியம் இல்லை தொழுவது சுண்ணத்தும் அல்ல ஒருவர் ஊரில் இருக்கும் போது இந்த பனிரெண்டையும் தொழுது வந்தால் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படும் கொஞ்சம் தனிமையில் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் வகையின் அடிப்படையில் சொல்கிறார்கள் இது பொய்யாக இருக்குமா இதுல நமக்கு சந்தேகம் வர முடியுமா நிச்சயமாக வராது அன்புள்ள சகோதரர்கள் நிலைமையை நம்ம பன்னெண்டு சுண்ணத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் நம்ம இப்ப பேசுற டாபிக் என்ன கேட்டால் சுண்ணத் ஆனால் நம்ம பெரும்பாலானவர்களுக்கு ஐந்து நேர தொழுகையே இல்லை என்னதான் நினைச்சிட்டு இந்த தொழாம வாழ்ற சகோதரர்கள் மனதில் எதை நினைத்து என்ன நினைக்கிறாங்க அவர்களே ஒரு நேரம் மீட்டி பார்க்க வேண்டும் நான் தொழாம வாழ்றேன் நான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன் அல்லா இல்லையா குர்வான் ஹதீஸ் பொய்யா மௌத் என்பது பொய்யா கபருடைய வாழ்க்கையை நான் ஈமான் கொள்ளவில்லையா மறுமையிலே அல்லா என்னிடம் முதலாவது கேட்க போகிற கேள்வி தொழுகை தொழுகை என்று சொல்கிறார்களோ சொல்கிறார்களே இது பொய்யா தொழாதவர்களுக்கு அல்லா சக்கர் என்ற நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கிறானே இது பொய்யா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்கன்னால் அவர்களுக்கே அவர்கள் செய்யக்கூடிய அசிங்கம் புரியும் எவ்வளவோ நியமத்துகளை தந்திருக்கிறான் சகோதரிகளை அல்லா தந்திருக்கிற நேமத்துகளை எண்ண ஆரம்பித்தால் நம்மால் எண்ணி முடிக்க முடியாத அளவு நம்முடைய சொந்த வாழ்க்கையில் நிறைய உட்கார்ந்து பட்டியல் போட்டு பாருங்கள் ரெண்டு கண்ணும் கெட்டுப்போகும் போது கண்ணின் பெருமதி உங்களுக்கு புரியும் உங்களுடைய இரண்டு கிட்னிகளும் பழுதாகும் போது அல்லா தந்திருக்கிற கிட்னியின் பெருமதி உங்களுக்கு புரியும் ஏதாவது ஒரு இடத்தில் எலும்பிலோ சதையிலோ எங்காவது ஒரு இடத்திலே கேன்சர் என்று ஒரு நோய் உண்டாகும் போது அந்த ஆரோக்கியமான நியமத்தின் பெருமதி நமக்கு புரியும் அல்லாஹுத்தாலா தந்திருக்கிற நியமத்துகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு ஒரு நண்பன் உங்களிடத்தில் சில உதவிகளை வாங்குகிறான் அந்த நண்பன் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு பிரதிபகாரம் செய்ய தவறும் போது நன்றி கெட்டவன் நன்றி கெட்டவன் என்று அவனையும் நீங்கள் ஒருவனுக்கு ஓட் போடுகிறீர்கள் அந்த ஓட் போட்டு அவன் உங்களுக்கு சேவை செய்யாத போது அவனை நன்றி கெட்டவன் என்று திட்டுகிற நீங்கள் உங்களுடைய மனைவியை நன்றி கெட்டவள் என்று திட்டுகிற நீங்கள் உங்களுடைய நன்றி உடையவர்களாக இருக்கிறீர்களா கெட்டவர்களாக இருக்கிறீர்களா என்று தொழாதவர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே தொழாதவர்களுடைய நிலை மறுமையிலே மிக பயங்கரமானது தொழக்கூடியவனுக்கு அல்லாஹ் வயல் என்ற நரகம் என்று சொல்கிறான் நல்லா யோசிச்சு பாருங்கள் அல் الذين هم من صلاتهم ساهون الذين கொண்டு தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிறவர்கள் மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக தொழுகிறவர்களுக்கு வைல நரகம் என்றால் தொழாதவனுடைய நிலையை கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒரு கூட்டம் இருந்தார்கள் மிக டேஞ்சரான கூட்டம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிம்மதியை கடுத்த கூட்டம் உங்களுக்கு தெரியும் அவர்கள் யார் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உடைய மீது களங்கத்தை உண்டாக்கிய அந்த கூட்டம் ரசூல்லா அலிஸ்லாம் அவர்கள் வெளியூருக்கு போயிருந்த நேரத்தில் அவர்களுக்கு சதி செய்வதற்காக ஒரு பள்ளிவாசலை அமைத்த கூட்டம் யார் அவர்கள் இந்த முனாபிக்குகளை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும் போது நரகத்தின் அடித்தட்டில் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் நரகத்தின் அடித்தட்டில் அதாவது காவிர்களை விட கேவலமானவங்க முனாபிக்குகள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இந்த முனாபிக்குகளும் ரசூல் சல்லா அலிஸ்லமுடைய காலத்தில் தொழுதான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தொழாதவர்கள் நீங்க அந்த முனாபிக்க விட மோசமானவர்களா முனாபிக்க விட நன்றிகட்ட கேவலமான கூட்டமா ஏன் உங்களுடைய மூளையை பயன்படுத்தாமல் இருக்கிறீர்கள் உங்களுடைய சிந்தனையை பயன்படுத்தாமல் இருக்கிறீர்கள் நீங்க கொத்துபா முடிந்து போகும்போது ரோட் கிராஸ் பண்ற நேரத்தில் ஒரு வாகனம் வந்து அடித்தால் ஹலாஸ் உங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது அன்புள்ள சகோதரிகளை உங்களோடு கோபத்தில் பேசவில்லை இந்த கொத்துபாவின் பெருமதியை நீங்கள் மௌத்தாடும் போது உணர்வீர்கள் நீங்கள் கபரில் வைத்து உணர்வீர்கள் மஹ்ஷரிலே உங்களுக்கு முன்னால் அல்லாஹ் வந்து உங்களோடு நேரடியாக பேசும்போது இந்த ஹொத்துபாவின் பெருமதியை உணர்வீர்கள் இன்று முடிவெடுங்கள் இந்த பள்ளியில் வைத்து முடிவெடுங்கள் அல்லாஹின் மீது சத்தியம் செய்து முடிவெடுங்கள் இதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வக்து தொழுகையை நான் விடமாட்டேன் என்ற முடிவை எடுங்கள் ஒரு மனிதனை ரசோல்லா அலி இஸ்லாமர்கள் எப்படி தொழுகைக்கு வழிகாட்டுகிறார்கள் என்றால் நின்று கொண்டு தொழு அதற்கு முடியாவிட்டால் இருந்து கொண்டு தொழு அந்த அளவுக்கும் உன்னுடைய உடலில் ஆரோக்கியம் இல்லையா படுத்து கொண்டு தொழு அதற்கு முன்னால் முடியாவிட்டால் கண்களால் சைக்கிளை செய்தாவது தொழு தொழுகை விட முடியாது சகோதர்களே ஊரில் இருந்தாலும் தொழ வேண்டும் பயணத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும் நீங்கள் வாகனத்தில் போனாலும் தொழ வேண்டும் விமானத்தில் போனாலும் தொழ வேண்டும் நீங்கள் சமாதான சூழ்நிலையில் இருந்தாலும் யுத்த யுத்தகலத்தில் ஆயுதம் ஏந்தி போராடுகிற போராளிகளாக நடந்து கொண்டு இருந்தாலும் நீங்கள் வேண்டும் என்கிற அளவுக்கு இஸ்லாம் இருக்கிறது என்றால் ஏன் நமக்கு புரியவில்லை இந்த சகோதரிகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் தொழாதவனுக்கு இஸ்லாத்தில் பங்கும் கிடையாது நீ இஸ்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்டும் கிடையாது பேசாதே நீ நராக சொன்னார்கள் நமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் தொழுகையாகும் நீ ஏன் கவலைப்பட வேண்டும் முஸ்லிம்களை பற்றி என்ன அக்கறை முஸ்லீம்கள் அவர்களை தொழாதவனுக்கு இஸ்லாத்தில் எந்த என்று உமர் ஹத்தாப் அலி அல்லோர்கள் சொன்ன கட்டத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சாதாரணமான ஒரு கட்டம் அல்ல உமர் அலி அல்லாஹர்கள் ஆண்டு அவர்கள் இருக்கும் போது இமாமத் செய்வதற்காக சுபவுடைய நேரத்திலே முன்னால் செல்கிறார்கள் சஃகளை ஒழுங்குபடுத்திவிட்டு தக்பீர் கட்டும் போது பின்னால் இருந்த ஒருவன் சரமாரியாக அவர்களுடைய முதுகிலே ஒரு கூறிய ஆயுதத்தினால் குத்துகிறான் தடவைகள் முதுகிலே குத்து விழுந்து விட்டது உமர் அலி கட்டி நின்ற இமாம் கீழே விழப்போகிறார்கள் பின்னால் இருந்த அப்துல் ரஹ்மான் கையை பிடித்து முன்னால் இழுத்து விட்டார்கள் இமாம செய்யுமாறு மக்கள் அவர்களை தூக்கிக் கொண்டு செல்கிறார்கள் வீட்டில் வைத்து அவசர சிகிச்சை நடக்கிறது அவசர சிகிச்சை நடந்து கொண்டிருக்கும் போது மயக்கம் ஆக யாது இல்ல உமரலி அல்ல கண் விழித்து பார்க்கிறார்கள் நிறைய சகாபாக்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்திலே முதலாவது கண்ணை திறந்த உடனே அமீருல் முமினின் ஹலீஃபா ஜனாதிபதி கண்ணை திறக்கிறார் மயக்கத்திலிருந்து என்ன பேசணும் அவருக்கு என்ன சொல்லணும் இப்னு அப்பாஸ் ஸ்ரீ அல்லாஹ் வன்மா பக்கத்தில் இருந்து அவரை பார்த்து சொன்னார்கள் அமீருல் மூக்மினினு நீங்கள் இன்னும் சுபகு தொழவில்லை என்றார் அல்லாஹ் அக்பர் உமர் முரளி அவர்கள் நான் இருக்கிற நிலை என்ன ரெண்டு டென்ஷன் ஆகல அவங்க கேட்டாங்க மக்கள் தொழுதுட்டாங்களான்னு கேட்டாங்க கேட்டுட்டு டயமும் செய்து உடம்பிலிருந்து இரத்தம் ஓடக்கூடிய நிலையில் சுபகு தொழுகை நிறைவேற்றி விட்டுச் சொன்னார்கள் லா ஹவஃபில் இஸ்லாமி லிமன் தரக்கஸ் அலா தொழுகையை விட்டவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது என்றார்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே உங்களை அல்லாவுக்காக நேசிக்கிறோம் நீங்கள் யார் என்று நமக்கு தெரியாது வகையில் ஜும்மா தொழ வந்திருக்கிறீர்கள் உங்களில் பெரும்பாலானவர்களுக்கும் நம்மை தெரியாது நாம் கலிமாவின் அடிப்படையில் ஒன்றுபட்டவர்கள் உங்களை அல்லாஹுக்காக நேசிக்கிறோம் அந்த நேசத்தின் வெளிப்பாட்டால் சொல்லுகிறோம் இன்றிலிருந்து நீங்கள் தொழுங்கள் ஒரு கஷ்டமான விஷயம் அல்ல ஒரு சவாலாக எடுங்கள் நீங்கள் அல்லாஹின் மீது தவக்குள் வைத்து அல்லாஹுவை பயந்து அவனை நேசித்து நீங்கள் இந்த தொழுகையை தொழ வேண்டும் என்ற உறுதியான முடிவு எடுப்பீர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அதை இலகுபடுத்துவான் இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள் எல்லாம் வல்ல அல்லாஹூ தொழுகையை நிலைநாட்டி ருக்கு செய்யக்கூடியவர்களோடு மறுமையிலே அல்லாஹூக்கு சுஜூ செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோரும் பெறுவதற்கு அவன் தோகை செய்வானாக